அன்புக்குரியவர்களே, என்னுடைய டூ வீலருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு நியரஸ்ட் பெட்ரோல் பம்ப் போயிருந்தேன். அங்கே எனக்கு முன்னால் ஒரு முதியவர், ஒரு 80 வயசு இருக்கும், அவரும் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருந்தார். What that attracted me was, அவருடைய வெஹிக்கிள் வந்து ஸ்கூட்டி டைப். அதுக்கு முன்னால் இருக்க இடத்துல ஒரு 2 வயசு பொம்பளை பிள்ளை, அதை நிற்க வச்சிருந்தார். அந்த குழந்தையும் இவர் இடுப்பையும் சேர்த்து ஒரு சுடிதார் துப்பட்டாவால் கட்டிருந்தாங்க. அது என்ன அட்ராக்ட் பண்ணுச்சுங்க. அவர் ஃபியூல் போட்டு அப்படி திரும்பி வந்து ஏர் செக் பண்ண வந்தார். நானும் ஏர் செக் பண்ண நின்னுந்தவன் அவருக்கு கிட்ட பேச்சு கொடுத்தேங்க. என்ன சார் இது, பேத்தி மேலே பயங்கர பாசம் போல் இருக்குது, அழகாக இது துப்பட்டா வச்சு கட்டி வச்சிருக்கீங்க. எனக்கு இவ உயிர் சார், அது ஒரு பக்கம். எங்கே போனாலும் என் கூட ஓடியாந்துருவா. 2 வயசு தான் ஆகுது, அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு. அதனால் அவள் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, என்ன குழந்தை 2.5 வயசு தான் ஆகுது, அவள் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக என் மருமக அவங்களோட சுடிதார் துப்பட்டாவை வச்சு என் இடுப்பில் கட்டி, அந்த பிள்ளை இடுப்பில் கட்டி நிற்க வச்சுருவாங்க, குழந்தை சாஞ்சு விழாது அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சுங்க. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் செய்கிறாங்களா? மாமனார் குழந்தைய கூப்பிட்டு வர்றதுக்கு மாமனாருக்கும் பாதுகாப்பு, பிள்ளைக்கும் பாதுகாப்பு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேங்க. பரவாயில்ல சார், உங்களை நல்லபடியாக உங்கள் வீட்டில் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். என்னை பார்த்து ஒரு வெறுமையாக ஒரு சிரிப்பு சிரித்தார். நான் கேட்டேன், என்ன சார் அப்படின்னு. நீங்கள் வேற சார், எனக்கு இன்னைக்கு 80 வயசு ஆகுதுங்க. எனக்கு கிடைக்கிற மரியாதை எல்லாமே என்னுடைய பென்ஷன். நான் ஒரு சப் ரெஜிஸ்ட்ராராக இருந்து ரிட்டையர் ஆனவன். என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாம் பயன்படுத்தி என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். கிட்டத்தட்ட 75 பவுன் நகை போட்டு ஒரு 15 லட்சம் ரூபா செலவு பண்ணி கிராண்டாக செலிப்ரேட் பண்ணேன். அவங்க அம்மா ஆசை, ஒரே பொண்ணு நல்லா செய்யணும்னாங்க, பண்ணி வச்சேன். பையன் வந்து டாக்டராக இருக்கிறான், இதே கோயம்புத்தூரில் தான் இருக்கிறான். பொண்ணு இப்படி ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லாம் பண்ணேன். பையனை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பென்ஷன் எல்லா டீலிங்ஸும் அவன்கிட்ட தான் இருக்குது. கரெக்டாக 2ஆம் தேதியோ 3ஆம் தேதியோ ஆனால் பென்ஷன் எனக்கு கிரெடிட் ஆகும், நல்ல பென்ஷன். அந்த கிரெடிட் ஆன அமௌண்ட்டை அன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஜிபேயில் அவன் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடணும். அப்படி நான் மாற்றலைன்னா அவன் என்னை பார்த்து கடு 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 கடுன்னு இருப்பான்.
மருமக டீ கொடுக்கறது கூட நங்குன்னு கொண்டாந்து டம்ளரில் வைப்பா. அவங்களுக்கு என்ன பயம்னா, நான் வேற யாருக்கும் அந்த பென்ஷனை மாற்றி விட்டுருவேன்னு. ஆக எனக்கு அப்பன் அப்படின்ற மரியாதையை விட என் பென்ஷன் அப்படிங்கிறது தாங்க மரியாதை. இந்த பணத்துக்காகத்தான் என்னை வச்சுருக்காங்க. இல்லைன்னா நான் போக வேண்டிய இடத்துக்கு இந்நேரம் போய் சேர்ந்துருப்பேன். நான் சொன்னேன், ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்கே இருக்கணும்? உங்களுக்கு தான் இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிங்களே பொண்ணுக்கு, அங்கே போய் கொஞ்ச நாள் இருக்கலாமே அப்படின்னு. வாய்ப்பே கிடையாது சார். இப்படி தான் ஒரு பண்டிகை வந்ததுங்க. பொண்ணு கூப்பிட்டா, அங்கே அவன் கூட உட்காந்துருக்கீங்களேப்பா, என் கூட வாங்க, என் கூட வந்து தீபாவளி கொண்டாடுங்கன்னா. தீபாவளிக்கு போயிருந்தேங்க. போகும்போது பையன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு 5000 ரூபாய்க்கு என்னென்ன தீபாவளி வரிசை மாதிரி செய்யணுமோ எல்லாத்தையும் கொண்டு வச்சுட்டு தாங்க அவங்க வீட்டில் ஒரு கை சாப்பாடு நினச்சேன் நான். தீபாவளி ஆச்சுங்க, 2 டேஸ் ஆச்சுங்க. அவங்க எனக்கு ஒரு செட்டு துணி எடுத்து கொடுத்தாங்க. தீபாவளி முடிஞ்சதுங்க, 2 நாள் ஆச்சுங்க. 3வது நாள் அவர் மாப்பிள்ளை என்கிட்ட பேசவே மாட்டாருங்க. டாக்டர் இல்லைங்களா, பெரிய டாக்டரு, பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாருங்க. அவர் என் ஒய்ஃபுக்கிட்ட, எனக்கு ஃபாஸ்ட்டாக இங்கிலீஷ் பேசினா புரியாதுங்க, அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறாருங்க. How long have you to feed this good old man? When is he expected to leave this place? I need privacy. Did I build this house for your father? இது எனக்கு புரியாமல் இருக்குங்களா? நான் ஒரு சப் ரெஜிஸ்டராக இருந்தவன். அவர் என்ன குழந்த பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு அவர் இப்படி பேசினாருங்க. அதாவது உங்கள் அப்பாவுக்காக நான் இந்த வீடை கட்டினேன், என்னைக்கு அவர் போகிறத ஐடியாவில் இருக்காருன்னு சொன்னாருங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி கொடுத்த துணியை அங்கேயே வச்சுட்டேங்க. வச்சுட்டு ஒரு 500 ரூபாய் நோட்டு அந்த துணியில் சொருகி வச்சுட்டு நேராக கிளம்பி பஸ்ஸு பிடிச்சி பையன் வீட்டுக்கு வந்துட்டேங்க. பொண்ணு ஃபோன் பண்ணி, இது என்னப்பா அப்படின்னா, அம்மா நீ எனக்கு 3 நாள் சோறு போட்டிருக்க, நீ போட்ட சோறாக இருந்தால் மகிழ்ச்சியாக நான் சாப்பிட்டுட்டு போவேன், ஆனால் இது உன் வீட்டுக்காரன் போட்ட சோறு, அவன் காலைல பேசின பேச்சு நீ பார்த்த, அதனால் நான் இந்த 3 நாளைக்கு சாப்பிட்டதுக்குரிய பணம் 500, நீங்கள் துணி எடுத்து கொடுத்தீங்க, அந்த துணி போடுற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, அதனால் துணியை வச்சுட்டேன் தாயே, உன்னுடைய வீட்டுக்கு நான் இனிமேல் வரமாட்டேன், முடிஞ்சால் நீ ஃபோனில் பேசு அப்படின்னு சொல்லிட்டேன் சார் அப்படின்னு ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்தாருங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இன்றைய தலைமுறை அப்பாக்களே, உங்களிடம் ஒரு வேண்டுகோள். உங்கள் வீட்டிலே உங்கள் பெற்றோர் இருந்தால் அவர்களை தயவு செய்து மதிப்பு கொடுங்கள். அவர்கள் இந்த வயசில் எதிர்பார்க்கறது அவர்களுக்குரிய ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு. உங்கள் மனைவியிடம் சொல்லுங்கள், இவர்தான் என்னை தூக்கி வளர்த்தவர், இவர்தான் நான் படிப்பதற்கு ஊரெல்லாம் கடன்பட்டு என்னை ஒரு பெரிய நிலைக்கு உருவாக்கியவர், இவர் எனக்கு நண்பன், நல்ல ஆசிரியன், நல்வழிகாட்டி, ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு என்று சொல்லி அவருக்குரிய மரியாதையை ஏற்படுத்துங்கள். இந்த வயதிலே அவர்களுக்கு வேறு ஏதும் தேவையில்லை. அவர்களுக்குரிய அங்கீகாரம், அவர்களுக்குரிய மரியாதை செய்வீர்களா? வாழ்க வளமுடன்.